கண்ணண்டள்ளி தனியார் திருமண மண்டபத்தில் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் நலசங்கம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கண்ணண்டள்ளி, அத்திக்கானூர், மாடர அள்ளி, பெருக்கோப்பனப்பள்ளி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் நல சங்கம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கும் விழா கண்ணண்டள்ளி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைவர் எம்.எல். சரவணன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில தலைவர் திண்டுக்கல் முன்னாள் சேர்மன் ஆர். நடராஜன், மாநில தலைமை சங்க பொதுச் செயலாளர் எஸ். சேதுபதி, மாநில தலைமை சங்க பொருளாளர் எம்.எம். கோபி, இன பாதுகாப்பு குழு தலைவர் எம்.சி. மாதையன், மாநில துணைத் தலைவர் ஏ.எம். சுப்பிரமணி, மாநில துணை செயலாளர் ஆர்.டி. நரசிம்மன், மாநில துணைத் தலைவர் எம்.எல். சரவணன், மாநில துணைச் செயலாளர் ஆர்.சி. பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். Kannandalli K.S. Murugesan, K.G. Karthik, K.V. Sabarinathan, Athikanur A.C. Asokan, A.T. Alagesan, A.C. Rajendran, Madarahalli T. Raja, M.V. Srinivasan, T. Chandran, M.V. Alagesan, M.L. Saravanan, Perukoppanapalli P.C. Murugesan, P.A. Govindaraj, P.T. Murali, P.S. Murali, P.S. Naveenkumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி செயலாளர் டைகர் பி. பாலு வரவேற்புரை ஏற்றினார். மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கே.வி. சபரிநாதன் வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட தலைவர் ராஜா, மாவட்ட செயலாளர் சென்னையன், மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலு, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் செல்வம், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சபரிநாதன், மாவட்ட துணைத் தலைவர் சிவக்குமார், மாவட்ட இணைச் செயலாளர் அழகேசன், மாவட்ட இணை பொருளாளர் நரசிம்மன், மாவட்ட இணை செயலாளர் ஜெக வீரபாண்டியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சரவணன், முருகேசன், மாதவன், பிரகாஷ், மாவட்ட பிரதிநிதிகள் லோகநாதன், ராஜ்குமார், ராமமூர்த்தி, மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பி.ஜி. மதிவாணன் நன்றி கூறினார்.